காளை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியர்கை வளையோசை, தாழை மடலோசை, தாயர்தயிர் மத்தோசை, கோழிக்குரலோசை, குழவியர் வாய் தேனோசை, ஆழி அலையோசை அத்தனையும் மங்களம் பாடும் அழகு நகர் தஞ்சையிலே மாண்புறவே திகழ்கின்ற மருத்துவக் கல்லூரிதனில் மயக்க மருத்துவத்தின் பேராசிரியன் நான். மனதார வணக்கம் சொன்னேன். அனஸ்தீசியா பற்றி அறுப்பேனோ என அஞ்ச வேண்டாம் நண்பர்களே. அழகு தமிழ் பேசி உமை அசத்துவதே எமது நோக்கம். அப்படியும் நம்பிக்கையின்றி அலைபாயும் கண்களோடு வெளியேறும் வழியினையே வெறித்து பார்ப்போரே, உங்களுக்காய் ஒரு வார்த்தை. அறுவை மருத்துவன் அல்ல நான், மயக்கும் மருத்துவன், ஆதலால் பொறுத்திருப்பீர். மயக்குகின்ற தமிழறிஞர் மன்றினிலே வீற்றிருக்க மருத்துவனினை ஏன் அழைத்தீர் என்றேன். மருத்துவன் என்றாலே ஆங்கிலம்தான் எனும் மாயையினை மாற்றுவதற்கா? மங்காத தமிழ் வளர்ப்பதற்கா? மேக நோயெனவே மேதினியில் பலவுகின்ற ஆங்கில மோக நோயை அடியோடு அழித்து ஒழிப்பதற்கா? ஏது கருதி என்னை அழைத்தீர் என்றேன் பொறுப்பாளரிடம். அவர்கள் சொன்னார்கள், கவிஞர் என்றாலே கற்பனையா? கற்பனைக்கு அளவிலையா? திறமை மிக்க தமிழறிஞர் இங்கு இருக்க திருஷ்டி பூசணிக்காய் ஒன்று வேண்டுமென்றே உம்மை அழைத்தோம் என்றார். வந்த காரணத்தை போட்டுடைத்தேன். நான் பேசி முடித்த பின்னே பூசணிக்காயனை போட்டு உடைக்காதீர். வாழ்த்துதல் என்று வந்தபோது இங்கு விருது பெறுபவரையும் வாழ்த்த வேண்டும், விருது தருபவரையும் வாழ்த்த வேண்டும். அந்த வகையிலே நான் இங்கு மிகவும் வியந்த விஷயம் என்னவென்றால், வயது அதிகமானாலும் என்றுமே குமரியாய் இருப்பவர் ஒருவர். வயது அதிகமானாலும் என்றுமே குமரியாய் இருப்பவர் ஒருவர். தென்கோடியில் ஓர் குமரி தேவியாய் அமர்ந்துள்ளாள். வடகோடி குமரி இவர் வளர்தமிழால் உயர்ந்துள்ளார். பலரும் வியந்து போற்றும் பண்பான பேச்சாளர், இலக்கிய செல்வரென இன்னும் ஒரு பெயர் பெற்றார். இலக்கியத்தில் ஏழையனை இலக்கிய செல்வரோடு இந்நாளில் இனிதே இணைத்திட்ட காரணத்தால் சமதர்மம் பேணுகின்றார் சங்கத்து நிர்வாகி. குமரியோடு என இணைத்த காரணத்தால் குதூகலம்தான் எனக்கு. குமரியோடு என இணைத்த காரணத்தால் குதூகலம்தான் எனக்கு. வணங்குகின்றேன் இவரை. அன்பு நண்பர்களே, கண்ணதாசன் என்னும் ஒரு மாபெரும் மேதையின் பெயரால் ஒரு பேரவையை நிறுவி தஞ்சையிலே நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன்.
8ஆம் வகுப்பு தான் படித்தார், 8வதாய் பிறந்தார் என்று தலைவர் இங்கே குறிப்பிட்டார். 8வது வரையிலும் படித்த ஒரு கவிஞனுக்கு மயக்க மருத்துவத்தில் பட்டம் பெற்ற ஒரு மருத்துவன் மயங்கி போய் ஒரு பேரவையை எடுத்திருக்கிறான் என்றால், இந்த உலகம் கருத்துக்களை எடுத்து ஆளக்கூடிய ஒரு கவிஞனை எந்த அளவிற்கு நினைத்திருக்கும் என்பது இங்கு உத்தரவாதமாக தெரிகிறது. அவர் நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று அவர் சொன்ன திரைப்படத்தில் வந்த பாடல் அனைவருக்கும் தெரியும். நண்பர்களே, கண்ணதாசன் ஒரு தீர்க்கதரிசி. ஒரு வார்த்தையினை ஒரு தனிப்பாடலில் அவர் சொன்னார், குழந்தை பிறக்கிறது, குழந்தை இறக்கிறது, நண்டு ஒரு நண்டிலிருந்து ஒரு குட்டி நண்டு வெளிவருகிறது, தாய் நண்டு இறந்து விடுகிறது. வாழையடி வாழை ஒன்று தோன்றுகிறது, பெற்ற வாழை மாண்டு விடுகிறது. உலக நடப்பில் பிறந்து பிறந்துதான் அனைத்துமே இறக்கின்றன. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இறந்த பின்புதான் பிறக்கும் நர். கவிஞன் என்பவன் இறந்த பிறகுதான் உண்மையில் பிறக்கிறான் என்று சொன்னவன் கண்ணதாசன். தான் வாழும் காலத்தில் தன்னை பற்றி யாரேனும் புகழ்ந்து பேசினால் அது முகஸ்துதியாக இருக்கும். கண்ணதாசன் என்ற ஒரு கவிஞனை பார்க்காத ஒரு மருத்துவன் நான் 5வது படிக்கும் பொழுது ஒரே ஒரு முறை பார்த்திருக்கிறேன், அவ்வளவுதான். அவர் மறைந்த போது நான் கல்லூரியில் முதலாண்டு பதித்திருந்தேன், எனக்கு அவ்வளவாக தெரியாது. 2002 என்னை பேச அழைத்தார்கள் கண்ணதாசனை பற்றி. அப்பொழுதுதான் நான் கண்ணதாசனை படித்தேன். இன்று பேரவை கண்டேன். கண்ணதாசன் என்ன சொன்னார்? சங்கமத்தில் பங்கு கொள்ளும் மங்கை மலர் பங்கயத்தில் வண்ணமணி பிள்ளையொன்று ஜனனம், அது தன் கடமை முடிக்கும் முன்னம் மரணம். சேற்றில் ஒரு செங்கழு நீர் ஏற்றுமணி தீபமென ஆற்றில் ஒரு வண்ணமலர் உதயம், அது தன் அழகினால் அடையும் மரணம். ஆடுகடலோடு சிப்பி ஊடுபள்ளி கொண்டிருந்து பாடுமணி முத்துமொன்று ஜனனம், அதை நாடு பெற சிப்பி பெறும் மரணம். உண்டவன காரணவன் தொந்தியென விம்மி வரும் நண்டில் ஒரு பிள்ளை நண்டு ஜனனம், அது வந்த பின்னே பெற்றை நண்டு மரணம். வாழையிலை தண்டு மலர் காய்கனிகள் ஆனவுடன் வாழையடி வாழை ஒன்று ஜனனம், அது வந்த பின்னே தாய் விழுந்து மரணம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, அறி ஊற்றில் ஒரு பாட்டெழுதும் செந்தமிழ் மா கவிக்கு மரணம், அது வந்த பின்புதான் பெருமை ஜனனம்னார். நடக்கிறதா இல்லையா? 81 மறைந்த கவிஞனுக்கு 2012 அரங்கு நிறைத்த கூட்டமாக, இது யாரும் லாரியோ காரோ வைத்து அழைத்து வந்த கூட்டம் அல்ல, அவர் கவிதையினால் ஈர்க்கப்பட்ட கூட்டம் என்பதையும் நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். நண்பர்களே, காலத்தின் அருமை கருதி இந்த பொறுப்பாளர்கள் கண்ணதாசனை பற்றி உணர்ச்சி வசப்படுகின்ற காரணத்தினால் கண்ணதாசனை பற்றி நான் பேச வேண்டுமென்றால் மணிக்கணக்கில் அல்ல நாட்கணக்கில் பேசக்கூடிய திறமையினை கண்ணதாசன் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்பதையும் நான் இங்கு பதிவு செய்கின்றேன். கண்ணதாசனுடைய பேரவை திறப்பு விழா இன்விடேஷன், ஒரு இன்விடேஷன் 60 ரூபாய்க்கு நான் அடித்தேன். என்னிடம் ஒருவர் கேட்டார், ஏன் இவ்வளவு செலவு செய்து அடிக்கிறீர்கள் என்று. எனது பையன் திருமணம் என்றால் நான் செலவு செய்ய மாட்டேனா? இன்று இந்த மருத்துவன் பெற்ற பெருமையிலே 60% கண்ணதாசனை தான் சேரும்.
மயக்கும் மருத்துவம் எனக்கு தராத புகழை மயக்குகின்ற கவியால் தந்தவன் கண்ணதாசன் என்பதையும் இந்த மன்றத்தில் பதிவு செய்து, உணர்ச்சி களத்தில் இருக்காமல் ஒரு நகைச்சுவையாக ஒரு விஷயம் இருந்துவிட்டு போகட்டும் என்பதற்காக கவிஞரின் ஒரு நகைச்சுவை பாடலை மட்டும் சொல்லி எனது பேச்சை நிறைவு செய்கின்றேன். கண்ணதாசன் அவர்கள் தனது மனைவியை பார்க்கின்றார், பக்கத்து வீட்டு பெண்ணையும் பார்க்கின்றார். ஆண்கள் என்றாலே அப்படித்தான் பார்ப்பார்கள், தன் மனைவியும் பார்ப்பார்கள், பக்கத்து வீட்டு பெண்ணையும் பார்ப்பார்கள். அதை கூட அவர் கண்ணதாசனிடம் கேட்டார்கள், ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த ஒரு உறவுக்கு பெயர் என்னன்னு கேட்கும்போது, ஏங்க ஒருவன் ஒருத்தியை நினைத்து விட்டால்னு நீங்க ஏன் எழுதலைன்னு கேட்டாங்க. கண்ணதாசன் சொன்னார், என்னைக்காவது ஒருவன் ஒருத்தியை நினைப்பானா ஐயா? ஒருத்தி தான் ஐயா ஒருவனை நினைப்பா. அவருடைய வார்த்தைகள், வார்த்தை ஜாலம் என்பதில் அது ரொம்ப நகைச்சுவையான விஷயம். அவர் தன்னுடைய மனைவியை பார்க்கிறார், பக்கத்து வீட்டு பெண்ணை பார்க்கிறார், என்ன சொல்ல போகிறார் என்பதை கடைசியில் தான் சொன்னார் கண்ணதாசன். கண்ணதாசனுடைய கவிதைகளுக்கு கோனார் தமிழுரை தேவையில்லை, அவருடைய கவிதைகள் அதுவாகவே மக்களை சென்றடையும் என்பதற்காக அவர் எப்படி பார்க்கிறார் பாருங்க. அந்த அவங்க மனைவி வந்து பக்கத்துல வந்து நின்ன உடனே கண்ணதாசன் அப்படி பார்க்கிறார். அன்றொரு நாள் தென்றலுக்கு மின்சார விசிறி திறந்துவிட்டு காத்திருந்தேன். பக்கத்தில் கழுத்து முதல் கால் வரைக்கும் ஒரு சீராய் பருத்திருந்த என் மனைவி பக்கத்தில் நின்றிருந்தாள். நானும் முதலாளி தத்துவத்தை முழு வடிவில் பார்ப்பது போல் அவளையே பார்த்திருந்தேன். ஏன் கண்ணா இப்படி பார்க்கின்றாய், என்ன ஆச்சரிய பார்வை இது, அவ்வளவு அழகா நான் சொல்லென்றாள். கண்ணதாசன் சொல்றார், உண்மையை ஏடி சொல்கின்றேன், பெண் என்றால் இப்படித்தான் என்ற ஒரு இலக்கணமென் தமிழில் உண்டு. இடை சிறுத்தும் நடை மெலிந்தும் இடையின் கீழ் சற்றே வளைந்தும் நெளிந்தும் மயக்கும் கழுத்தளவு 8 விரற்கடையும் இருப்பதுதான் கன்னியர்க்கு அழகென்று காரிகையின் இலக்கணத்தை கன்னித்தமிழில் பற்றி படித்தேன். ஆனால் பைங்கிளியே இடையே உனக்கில்லை, ஆனால் பைங்கிளியே இடையே உனக்கில்லை, கழுத்துக்கும் மேலுக்கும் இடைவெளியே இல்லாமல் இங்கனம் நீ வளர்ந்தாயே. கழுத்தை சங்கென்று சொன்ன காவியத்தை இகழாதே, கழுத்தை சங்கென்று சொன்ன காவியத்தை இகழாதே, இடையை கொடி என்று சொன்ன இலக்கியத்தை பழிக்காதே. இவ்வளவு கண்ணளவு இவ்வளவு மார்பளவு என்றெல்லாம் பெண்ணளவை பற்றி பேரளவு எழுதி வைத்த கம்பன் உனை கண்டால் காப்பியமா பிறந்திருக்கும், இளங்கோ உனை கண்டால் எழுத்தா வளர்ந்திருக்கும். அடியே அவர்கள் என்ன, நானும் அவர்குலத்து கவிஞனடி. மெல்லியலார் அழகினையான் விரித்து வைத்த வார்த்தைகளை சொல்லாத வாயிலேயே தோகை பெருஞ்சிலேயே கண்தூரம் போகும் மட்டும் உன் உருவம் காட்சி தந்தால் கற்பனைக்கு மறுகாட்சி காண்பதற்கு வழியேது. அங்கே பார் அடுத்த கத்து அன்னத்தை, காய்ந்த அவரக்காய் போன்ற மேனியைப்பார். காலில்லை கழுத்தில்லை தோளில்லை எலும்பில்லை, தோலும் எலும்புமன்றி துள்ள ஒரு சதையில்லை. முந்தா நாள் சந்தையிலே வாங்கி வந்த முருங்கைக்காய் கால் முளைத்து வந்தது போல் வாடுகிறாள் பார்.
நீயோ சந்தையிலே வாங்கி வந்த சாதி பரங்கிக்காய், உயிர் கொண்டு வந்ததென உருண்டு திரண்டு விட்டாய். நீயும் பெண் அவளும் பெண், நினைவிலே மாற்றமில்லை. நோய் அங்கே சதை இங்கே, 100 முறை உண்பதனால் வீங்கும் உடல் இங்கே, விளக்கிலே எண்ணெய் வற்றி போன ஒளி போல பொலிவிழந்த முகம் அங்கே. இதுதானா பெண்ணை இறைவன் படைத்த விதம் என்றேன் அழுது விட்டாள். இப்பதான் கண்ணதாசன் சமாதானம் சொல்றாரு. அடியே அழாதேடி, உன்னை நான் சொல்லவில்லை, உன்னை நான் சொல்லவில்லை. உள்ளார்க்கும் இல்லார்க்கும் என் தலைவன் பிரித்துரைத்த தத்துவத்தை நான் உரைத்தேன். அங்கங்களெல்லாம் அவையவை தம் மனம் போல் வளர்ந்து கொண்டே போனால் அழகு கலைகளுக்கே பங்கம் வருவது போல் செல்வமெல்லாம் ஒரு பக்கம் சேர்ந்து கொண்டே போனால் சீரான சமுதாயம் அழகிடந்து போகுமடி. வீங்குகின்ற செல்வம் வீங்குவதும் ஆபத்து, ஏங்குகின்ற நெஞ்சம் ஏங்குவதும் ஆபத்து என்ற ஒரு செல்வர் வறியவர் இடைவேறு வெளியையும் இந்த தனது மனைவியையும் பக்கத்து வீட்டு பெண்ணையும் ஒப்பிட்டு பார்த்து பாராட்டினார். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.